Dragon Aswath Marimuthu இயக்கத்தில் நம்ம pradeep ranganathan, anupama prameshwaran, kayadu lohar, mysskin எல்லாரும் நடித்த இந்த படம் பட்டையை கிளப்பி வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. 100 கோடி வசூலை கடந்த ஒரு 1.5 வாரத்தில் அடைஞ்சிருக்குது. இது சாதாரண விஷயமே கிடையாது. அதுவும் ஹீரோவாக நடித்த ரெண்டாவது படமும் 100 கோடி அப்படிங்கும்போது pradeep ரங்கநாதனோட வேல்யூ வேற லெவலுக்கு போயிடுச்சு. இந்த நேரத்தில் முத்தாய்ப்பா நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthிடமிருந்தும் அந்த ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. நமக்கே தெரியும், ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக எந்தாவது நல்ல படம் இருந்தா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் சிறந்த படம்னு கேள்விப்பட்டா உடனே அந்த படத்தோட டைரக்டரையோ இல்லை படத்தில் நடித்த முக்கியமான சில பேரை வீட்டுக்கே கூப்பிட்டு பாராட்டுவார். இப்போ இந்த dragon படக்குழுவையும் சூப்பர் ஸ்டார் rajinikanth வீட்டுக்கே கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. அதில் மிக முக்கியமாக aswath marimuthu என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது உதவி இயக்குனராக இருக்கும்போதே ஒரு கனவு தோன்றிவிடும். அதாவது நம்ம படம் எடுத்து அந்த படம் ரிலீஸ் ஆகி ஜெயிச்சு அதை சூப்பர் ஸ்டார் rajinikanth பார்த்து பாராட்ட மாட்டாரா அப்படிங்கிற அந்த கனவு தான். ஸோ எனக்கு அந்த கனவு இன்று நிறைவேறிய நாள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அஸ்வத் ரொம்பவே சிலாகிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம pradeep ranganathan அவரும் பார்த்தீங்கன்னா rajinikanth வந்து பாராட்டு கிடைச்சிருக்கு. அதே சமயத்தில் ரஜினி ரசிகர்கள் வந்து ஏப்பா pradeep, எங்கள் தலைவரை கோமாளி படத்தில் எப்படியெல்லாம் கிண்டல் பண்ண, கேலி பண்ண, ட்ரோல் பண்ண, ஆனால் அதையெல்லாம் எங்கள் தலைவர் மனசில் வச்சுக்காம dragon படத்தை பார்த்துட்டு உங்களை எவ்வளவு சிறப்பாக வாழ்த்துறாரு. இது மட்டுமா, உன்னுடைய போன படம் லவ் டுடே படத்தை பார்த்துட்டு உன்னை வீட்டுக்கே கூப்பிட்டு பாராட்டி தள்ளினாரு. இப்போவும் இந்த படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கே கூப்பிட்டு பாராட்டி தள்ளுறாரு. இதுதான் எங்க தலைவரோட ஸ்டைலு. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்னான நன்னையும் செய்து விடல். ஸோ இதுதான் எங்க தலைவரோட பண்பு. ஸோ இதிலிருந்து கொஞ்சமாவது நீங்க அந்த பெருந்தன்மையை கத்துக்குங்க, இனிமே வர படத்துல அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு அறிவுரையும் சொல்றாங்க. ஸோ எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் rajinikanth கிடைத்த பாராட்டால் ஒட்டுமொத்த dragon குழுவும் பார்த்தீங்கன்னா செம்ம உற்சாகத்தில் இருக்காங்க.